Hey all, good morning. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. ஸோ எல்லாருக்குமே இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நான் எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கேன் வீக்கெண்டுன்றதுனால. ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே மாடிக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் வாக்கிங் மாதிரி நடந்துகிட்ருந்தோம் நானும் என் கசின்ஸும். அப்புறம் மாடியில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கீழே வந்து பார்த்தா இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக எங்கள் அத்தை கலர் பொடிலாம் கொடுத்து கோலம் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்கவே. விநாயகர் சதுர்த்தின்றதுனால குளிச்சாதான் கொலக்கட்டை அப்படின்ட்டாங்க வீட்டில். சரின்னு சொல்லிட்டு காலையிலேயே குளிக்க சொல்கிறாங்களேன்ற கடுப்போடு போய் குளிக்க போயாச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இதுதான் என்னோடய டே அவுட்ஃபிட்டு. எப்படி இருக்குது இது? பழைய ட்ரெஸ், ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்றைக்காவது போடு அப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டோம். அதுக்கப்புறம் விநாயகருக்கு வந்து எரிக்கலம் பூ மாலை தான் கட்டுவாங்களாமா, எனக்கே தெரியாது, இப்போ தான் எனக்கே தெரியும். எங்கள் அத்தை அந்த பூவெலாம் நேற்றே பறித்து வச்சுட்டாங்க. பறித்து வச்சுட்டு எங்களுக்கு இன்றைக்கி புதுசாக விநாயகர் சிலை வாங்கலான் இருக்காங்க, குட்டி சிலை மாதிரி மண் சிலை. அதனால ரெண்டு மாலை கட்டிகிட்டு இருந்தாங்க, ஒரு பெரிய மாலை ஒரு குட்டி மாலைன்னு சொல்லிட்டு. என்னைய கட்ட சொன்னாங்க, எனக்கு அது தெரியலை, கோர்க்கவும் தெரியலையா, சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு பூரணத்துக்கும் அப்புறம் கார கடலப்பருப்புக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. பூரணத்துக்கு கொஞ்சம் ஸ்வீட்லாம் கலந்து பண்ணிப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு மொத்தமாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தனியாக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு குக்கரில் பருப்பு தண்ணி ஊற்றிட்டு எவ்வளோ சால்ட் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கிட்டாங்க. ஆச்சு, அது விசில் வர அளவு நம்ம வெயிட் பண்ணணும். இதெல்லாம் எங்கள் அத்தை நீங்களாம் பண்ண மாட்டீங்களா அப்படி இப்படின்னு இடையில திட்டிக்கிட்டே தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பொம்பளை பிள்ளை பண்ணி பழகுங்க அப்படி இப்படின்னு. நாங்கள் நீங்கள் பண்ணுங்க அப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தோம். எப்போவுமே ஒரு சில பேர் வந்து பூரணம் வேறு மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி கருப்பு சுண்டல் அந்த மாதிரிலாம் வேக வைப்பாங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே நாங்கள் இந்த மாதிரி கடலைப்பருப்பு தான், கார கடலைப்பருப்பு பண்ணுவோம், அப்புறம் பூரணம் பண்ணுவோம். அதுக்குள்ளே இங்கே விசிலே வந்துருச்சு, வந்து இறக்கியாச்சு. வெந்திருக்கா இல்லையான்னு வேற பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வெந்துருந்துச்சு சரின்னு சொல்லிட்டு அப்படியே இறக்கிட்டோம். இறக்குனதுக்கப்புறம் வெல்லம் வெல்லம் தட்ட சொன்னாங்க. வெல்லம் தட்டிகிட்டு இருந்தோம். இது பூரணத்துக்காக, ஸ்வீட் கொலக்கட்டை தானே நம்ம பண்ண போகிறோம். ஸோ பூரணத்துக்கு வெல்லம் தட்டிகிட்டு இருந்தாங்க. அப்பயும் ஒரு ரெண்டு வெல்லத்தை எடுத்து வாயில் போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தோம். வேலை செய்கிறீங்களோ இல்லையோ சாப்பிட்றதுக்கு மட்டும் வந்துருங்கடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பூரணத்துக்கு வந்து கடலப்பருப்பும் வெல்லமும் மட்டும் நாங்கள் அதுதான் பண்ணுவோம். தேங்காய் ஒரு சில பேர் சேர்த்துப்பாங்க. இங்கே யாருக்குமே தேங்காய் போட்டால் பிடிக்காது. அதனால் கடலப்பருப்பு வெல்லம் மட்டும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. இந்த சைடு வந்து கார கடலப்பருப்பு பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான தாளிப்பு எண்ணெய், கடுகு, வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டே வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் அது வெடிக்கிற அளவு வெயிட் பண்ணியாச்சு. வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டாங்க. வரமிளகா வேணும்னா அதை ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் இஷ்டம். வரமிளகாவும் போட்டுக்கலாம், பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம், அது நம்மளோட ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் வதங்குற அளவு கிண்டிகிட்டே இருக்க சொன்னாங்க. நான்லாம் கிண்ட முடியாது, நீங்களே கிண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தையே தான் கிண்டிகிட்டே இருந்தாங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த கடலப்பருப்பை உள்ளே இறக்கிற வேண்டியதான். எல்லா க பாதி கடலப்பருப்பு வந்து பூரணத்துக்கு ஃபஸ்ட்டே நம்ம அரைச்சிக்கிட்டோம்ல, அது போக மீதி இருந்த கடலப்பருப்புலாம் இறக்கி அதுக்கப்புறம் தேங்காய், நமக்கு தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா அதுவும் ஆப்ஷன் தான், உங்கள் இஷ்டம். ஸோ தேங்காய் சேர்த்துக்கிட்டு அதை கொஞ்சம் நேரம் சாட்டே பண்ணிகிட்டே இருக்கணும். அப்புறம் ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் இறக்கிற வேண்டியது தான் அது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு காரக்கடலப்பருப்பு. நெக்ஸ்ட்டு நம்மளோட ஸ்வீட் கொழுக்கட்டை. ஆல்ரெடி கொழுக்கட்டைக்கு தேவையான மாவெல்லாம் சுடுதண்ணியில் லைட்டாக வேக வச்சு எடுத்துட்டாங்க. ஸோ மாவு பூரணம் ரெடி. அதில் வந்து நிறையா அச்சு எங்கள் வீட்டில் இருக்குது, நிறையா அச்சு இருந்தது. மாவு வாங்கினாலே, பேக்கெட் வாங்கினாலே இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அச்சு வந்து இது நாங்கள் எங்கள் ரொம்ப வருஷமாக இந்த அச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த அச்சு, அதுக்கப்புறம் இந்த இப்போது பண்ணுறோம்ல இந்த அச்சு வந்து இப்போது அந்த மாவு வாங்கினதுக்கு ஃப்ரீயாக தந்தது. எப்பயும் போல் மாவு வச்சுட்டு அதுக்கப்புறம் பூரணம், இது ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு பத்து பதினஞ்சு கொழுக்கட்டை இப்போதைக்கு சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் பண்ணிக்கிட்டு அப்புறம் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு எங்கள் அத்தை சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கு மட்டும், அதுவும் நாங்கள் இப்போ பூரணத்தை எடுத்து சாப்பிட போனதுக்கும் திட்டு வாங்கிட்டு இருந்தோம் எங்கள் அத்தைக்கிட்ட, சாமிக்கு வச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. தென் பூஜை ரூம் செக்ஷன். இப்போ பூஜை ரூமுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வாங்கிட்டு வந்த பிள்ளையாருக்கு கொஞ்சம் டெக்கரேஷன், சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு அப்புறம் மாலை, எருக்கம்பூ மாலை, காலையில் கட்டின மாலை இருந்ததை அது ரெண்டு பிள்ளையாருக்குமே, புது பிள்ளையாருக்கு அப்புறம் ஆல்ரெடி இருக்கிற பிள்ளையாருக்கு வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் கொழுக்கட்டை, ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம், பொரிகடலை இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் விளக்கேற்றிட்டு ஊதுபத்தி கற்பூரம்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நமக்கு என்ன, கொழுக்கட்டை தான் எப்படா கொடுப்பாங்கன்னு உட்காந்தாச்சு. சரின்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை, கடலப்பருப்பு சாப்பிட்டு இப்படி தான் எங்கள் விநாயகர் சதுர்த்தி போச்சு. உங்கள் விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Tata, bye bye.